retro சென்சார் வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ரன்னிங் டைம் 2 மணி நேரம் 48 நிமிடங்கள் அப்படின்னு. ஆனால் இந்த சென்சார் சர்டிஃபிகேட் வந்து இப்போ UA வாங்கியிருக்காங்க. குழந்தைகள் பெற்றோருடன் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறதா விஷயம். ஆனால் இந்த சென்சார் சர்டிஃபிகேட்டில் எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தது என்ன தெரியுமா? இந்த சென்சார் சர்டிஃபிகேட்டில் 8th point, அதாவது பழைய சாங்ஸை யூஸ் பண்ணால் என்ஓசி வாங்கணும் சம்மந்தப்பட்டவற்றிருந்து. ஸோ அப்படிப்பட்ட அந்த என்ஓசி வாங்கினதை வந்து மென்ஷன் பண்ணிக்காங்க. ஸோ இதுலேயே ஃபேன்ஸுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சு போயிருக்கும், படத்தில் ஓல்டு சாங் மிக மிக முக்கியமான இடத்துல கண்டிப்பாக வருது அப்படின்னு. நம்ம karthik subbaraj படம் கேட்கவே தேவையில்லை, குவான்டின் டாராண்டினாவோட பரம விசிறி. ஸோ அவர் சைடில் பார்த்தீங்கன்னா 80ஸில் ஹிட்டான சாங்ஸ் எல்லாம் வந்து இந்த படத்தில் வரப்போகுது. இப்போது நம்ம karthik subbaraj சூப்பர் ஸ்டார் ரஜினியோட தீவிரமான ரசிகர்னால அவருடைய படங்கள்லேருந்து பாடல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் இப்போவே சொல்லிக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி ஏதாவது ஒரு இடத்துல அல்லது ரெண்டு இடத்துல பழைய சாங்ஸை யூஸ் பண்ணால் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து எல்லா சீன்லேயும் ஓல்டு சாங்கை யூஸ் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம் ஆதிக் ரவிச்சந்திரனை வந்து கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. ஸோ படம் முழுக்க முழுக்க யூஸ் பண்ணி ஓல்டு சாங் வந்தாவே காண்டார அளவுக்கு இப்போ நடக்கிறது. ச்சே, இந்த retro படம் முன்னாடியே ரிலீஸ் ஆகிருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் குட் பேட் அக்லி ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்ப ரொம்ப மோசம், படம் முழுக்க இப்படியா பண்ணுறது, அதை அஜித்து கூட கேட்க மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனையும் பயங்கரமாக வச்சு செய்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். குட் பேட் அக்லியில் நிறையா ஓல்டு சாங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த retro படத்தில் இருக்கிற சாங் எப்படிப்பட்ட ஒரு சாங்காக இருக்குங்கிற எதிர்பார்ப்பு கூஸ் பம்ப்ஸும் இப்போவே நமக்கு வந்து இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். வேற லெவலுக்கு karthik subbaraj இந்த படத்தை செதுக்கியிருப்பார். இந்த சாங்ஸை கரெக்டான சுச்சுவேஷனில் பொருத்தியிருப்பாருன்னு நம்ம நம்புவோம்.